நமக்கு கிஃப்ட் வந்திருக்குங்க, LaughingBuddha. ஆஃபீஸில் இவரை வச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து வைக்கலாமா வேணாமான்னு யோசனை பண்ணிருக்கேன். அதை விட முக்கியமான யோசனை என்னன்னா, நமக்கு தான் எதை பார்த்தாலுமே இதுக்கு பின்னாடி என்ன ஹிஸ்ட்ரி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆர்வம் இருக்கும்ல. அதனால் இன்னைக்கு இவரோட ஹெச்டிடியை தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போகிறது மிஸ்டர் LaughingBuddha. கமான்.
வாங்க, மேல வாங்க, எல்லாம் ஹிஸ்டரி படிங்க.
பொதுவாக லாஃபிங் புத்தாவை எதுக்கு வீட்டில் ஆஃபீஸ்லலாம் வச்சுருப்பாங்க அப்படின்னா, பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான். இவர் மட்டும் இல்லை, இது மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. ஒரு கிளாஸில் தண்ணியை ஊற்றி வச்சு அதில் எலுமிச்சத்தை போட்டு வச்சோம்னா பணம் பயங்கரமாக அதிகமாகும். அதே மாதிரி மீன் தொட்டியை வச்சாலும் பணம் அதிகமாகும். ஆனால் சாதாரணமாக அந்த மீன் தொட்டி இருக்கக்கூடாது. அந்த மீன் தொட்டியில் எட்டு கோல்டு ஃபிஷ்ஷும் ஒரு பிளாக் கலர் ஃபிஷ்ஷும் இருந்தால் தான் பணம் பயங்கரமாக டபுள் ஆகும். அதே மாதிரி மணி பிளான்ட்டுங்கிறத வைப்பாங்க. ஏழு குதிரை ஃபோட்டோ வச்சா ஏழரை நமக்கு பக்கம் வராமல் பயங்கரமாக பணம் எகிரிக்கிட்டே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஏகப்பட்ட நம்பிக்கைங்கிறது இந்த மாதிரி ஐட்டங்களை பேஸ் பண்ணியிருக்கு. ஆனால் பணம் உண்மையிலேயே அதிகரிக்கணும், நம்மளை தேடி வரணும், கொட்டோ கொட்டோன்னு கொட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி மேட்ருங்கிறதெல்லாம் செகண்டரி தான். மெயினாக இருக்க வேண்டியது எதுன்னா சரியான பிளானிங்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் தான். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா நிறைய பேருக்கு எஃப்டிஆர்டி அப்படிங்கிறதா ஞாபகத்துக்கு வரும். அது நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் தான். ஆனால் அதில் ரிட்டர்னுங்கிறது ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் அளவுக்கு தான் நமக்கு கிடைக்கும். நல்ல நிறைய ரிட்டர்ன் தரக்கூடிய பிளான்ஸுங்கிறது வேணும், அதுவும் சேஃபாக இருக்கணும். அதுக்கு இன்றைக்கி நிறைய ஆப்ஷன்ஸுங்கிறது இருக்குது. அப்படி ஒரு ஆப்ஷனுங்கிறது தான் என்எஃப்ஓ. என்எஃப்ஓவில் நம்ம போடக்கூடிய பணத்துலேருந்து ஒரு பகுதி எடுத்து தான் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்னொரு பகுதிங்கிறது சேஃபாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ரிட்டர்னுங்கிறதும் நல்ல கூடுதலாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அப்படி ஒரு என்எஃப்ஓ தான் பஜாஜ் அலையன்ஸ் லைஃப் இன்சூரன்ஸுடைய Nifty two hundred momentum thirty index fund. இந்த ஃபண்டு மூலமாக நிஃப்டி டூ ஹண்ட்ரட்ல கடந்த ஆறு பன்னெண்டு மாதங்களில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய முப்பது கம்பெனிஸை சூஸ் பண்ணி லாங் டேர்முக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால இதுல இருந்து நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த Nifty two hundred momentum thirty இண்டெக்ஸுங்கிறதுல ஒருத்தர் ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னா அவருக்கு இப்போது கிட்டத்தட்ட எட்டு லட்ச ரூபா அளவுக்கான பணம்ங்கிறது அவருக்கு ரிட்டர்னாக கிடைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நல்ல ரிட்டர்ன் இருக்குது, எவ்வளோ ரூபாலேருந்து இதில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாதம் ரெண்டாயிரம் ரூபாலேருந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத இதில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும். நல்ல பிளானாக இருக்கே, இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதில் ஒரு கேட்ச் இருக்குது. இந்த என்எஃப்ஓவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி நாள் அப்படிங்கிறது டிசம்பர் பதினாறு வரைக்கும் தான். அதாவது இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இந்த என்எஃப்ஓ பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கிட்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்க்கை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முழுமையான டீட்டெயில்ஸுங்கிறது அங்கே கிடைக்கும். பஜாஜ் அலையன்ஸுடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் கூட பார்த்தோன்னா நல்லாவே இருக்குது. பஜாஜ் அலையன்ஸுடைய ஸ்மால் கேப் ஃபண்டுங்கிறது ஐம்பத்தி நாலு பர்சன்ட் அளவுக்கான ரிட்டர்னை கொடுத்துருக்கு. பஜாஜ் அலையன்ஸுடைய மிட் கேப் இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறது இருபத்தஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்ட் அளவுக்கான ரிட்டர்னை கொடுத்துருக்கு. பஜாஜ் அலையன்ஸ் லைஃபுடைய ஸ்மால் கேப் குவாலிட்டி இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறது இருபத்தி நாலு புள்ளி ஒன்பது சதவீதம் அளவுக்கான ரிட்டர்னை கொடுத்துருக்கு. ஸோ இதே அளவுக்கான ரிட்டர்னை தான் நம்ம இந்த என்எஃப்ஓ மூலமாகவும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். என்ஆர்ஐஸ் கூட இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். மாதம் பதினெட்டாயிரம் ரூபா அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா இருபது வருஷத்தில் அவங்களுக்கு ரெண்டு கோடி ரூபா அளவுக்கான ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த என்எஃப்ஓ மூலமாக நமக்கு நல்ல ரிட்டர்ன் மட்டும் இல்லை, நம்ம எவ்வளோ ப்ரீமியம் கட்டுறோமோ அந்த ப்ரீமியமுக்கு அகேன்ஸ்டாக ஒன் டுவெண்ட்டி டைம்ஸ் அளவுக்கு நமக்கு கவரேஜும் அவங்க தராங்க. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸோட இருக்கக்கூடிய இந்த என்எஃப்ஓவை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கே உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் பணங்கிறது உங்களுக்கு ரெட்டிப்பாக மும்மடங்காக அதிகமாகிட்டே இருக்கும். இப்போது இவர் எப்படி பணத்தை ரொம்ப அதிகமாக்குறாரு அப்படிங்கிற மேட்டருக்கு வரலாம். ஆக்சுவலாக இவருக்கு பேர் என்ன? LaughingBuddha அப்படின்னு சொல்லுவீங்க. இவர் வந்து சிரிச்ச மேனிக்கே இருக்கிறதுனால இவருக்கு LaughingBuddha அப்படிங்கிற பேருங்கிறது வந்துருச்சு. ஆனால் இது அவருக்கான பட்ட பேர் தான். இவருக்கு ஒரிஜினலாக வேற வேற பேர்கள் அப்படிங்கிறது இருக்கு. இவர் ஏன் புத்தா அப்படின்னு சொல்றாங்கன்னா, இவர் ஒரு Buddhist monk, Chinese Buddhist monk கரெக்டாக சொல்லணும்னா. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இவரை வெறும் புத்திஸ்ட் மார்க்குன்னு சொல்ல முடியாது, இவர் ஒரு போதிசத்துவர். போதிசத்துவர் அப்படின்னா புத்தருடைய தத்துவங்களை கொள்கைகளை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக உருவான குருமார்களை போதிசத்துவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுப்போம். அந்த போதிசத்துவர்கள் கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு குருமார் தான் இவர். மகாயான புத்திசத்துல இவரை கடவுளாவே பார்க்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா நம்ம ஊர்ல இன்னும் நிறைய பேர் வந்து இவர் குபேரர் இல்லையா, நான் குபேரர்ல நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா குபேரர் நினைச்சு நிறைய பேர் வீட்டில் வச்சிருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனா இவர் ஆக்சுவலா ஒரு புத்திஸ்ட் மார்க், சாரி ஒரு புத்த கடவுள்.
எவ்வளவு சைலண்டா குடியிருக்கானுங்க, யாருன்னே சொல்லாம.
சைனீஸ்ல இவருக்கு இருக்கக்கூடிய பேருங்கிறது Budai. அதே சமயத்துல ஜப்பானீஸ்ல இவருக்கு இருக்கக்கூடிய பேருங்கிறது ஹொதே. இது மாதிரி ஒவ்வொரு கல்ச்சர்ல ஒவ்வொரு பேருங்கிறது இவருக்கு இருக்கு. மேண்டரின்ல இவருடைய பேரு பங்ஃபோ. தாயில பாத்தீங்கன்னா இவருடைய பேரு பிரா பூதாய். அதுவே கொரியால பாத்தீங்கன்னா போடே. எல்லா மதத்துலையும் பார்த்தீங்கன்னா கடவுளே நேரடியாக மறுபடியும் வந்து பூமியை காப்பாற்ற போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கைங்கிறது இருக்கும். நீங்கள் கிறிஸ்டியானிட்டியில் பார்த்தீங்கன்னா இயேசு மறுபடியும் வரப்போறாருன்னு இருக்கும். அதே மாதிரி இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா கல்கி மறுபடியும் வரப்போறாருன்னு இருக்கும். இஸ்லாம்லேயும் அதே மாதிரியான நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி தான் புத்திசத்தில் பார்த்தீங்கன்னா புத்தர் மறுபடியும் பிறந்து வரப்போறாரு அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது இருக்குது. அவருக்கு Maitreya அப்படிங்கிற பேரு கூட அவங்க வச்சிருக்காங்க. அப்படி Maitreya வரப்போறவர் யாருன்னா நம்ம LaughingBuddha தான். இவர் தான் மறுபடியும் புத்தராக வரப்போறாரு அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது பௌத்த மதத்தில், மகாயான பௌத்த மதத்தில் இருக்கு. இப்படி பல பேர்களில் மட்டும் இல்லை, பல கெஸ்டர்ஸில் கூட இவர் இருக்கார். நீங்கள் இவருடைய சிலையை எடுத்து பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். ஒரு சிலையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நின்ன மேனிக்கே இருக்கும். இன்னொரு சிலையை பார்த்தீங்கன்னா அப்படியே மொத்தமாக கையை தூக்கிக்கிட்டு நிற்பார். இன்னொரு சிலையை பார்த்தீங்கன்னா படுத்த மேனிக்கு இருக்கும். இன்னொரு சிலையை பார்த்தீங்கன்னா குத்தங்கால் போட்டு உட்கார்ந்த மாதிரி இருக்கும். இப்படி வித்தியாச வித்தியாசமான டைப்பில் வந்து இவருடைய சிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒவ்வொரு டைப்புக்குமே ஒவ்வொரு அர்த்தத்தை சொல்லிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கையை தூக்கினபடியே இருக்கக்கூடிய சிலையை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த உலகத்தை பற்றி அவர் கவலைப்படலை, எல்லா அன்பு சந்தோஷம் எல்லாத்தையும் துறந்த ஒரு மாமுனிவர் அவர் இருக்கார். அவர் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போயிடும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. அதே மாதிரி உட்கார்ந்தபடியே இருக்கக்கூடிய சிலையை பார்த்தீங்கன்னா அமைதியை வந்து அடையாளப்படுத்துதான். வீட்டில் அந்த சிலை இருந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய சண்டையாக இருந்தாலும் அமைதிங்கிறது வீட்டில் எப்போவுமே இருக்கும் அப்படிங்கிறத சிம்பிளைஸ் பண்ணான். ஆனால் இந்த சிலைகள் எல்லாமே வேற வேற டிசைனில் இருந்தாலும் இவருக்கு ஒரே ஒற்றுமையாக என்ன இருக்கும் அப்படின்னா சிரிச்ச மேனிக்கே இருப்பாப்புல. அதுதான் இவருடைய சிக்னேச்சராக மாறிடுச்சு. அதனால தான் இவரை LaughingBuddha அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. வெறும் சிரிப்பு மட்டும் ஒத்துமையான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அவருடைய சைஸும் ஒத்துமை இருக்கும். பயங்கர பெரிய உருவமாக நல்லா தொப்பையோட பயங்கரமாக சிரித்தபடியே அவர் இருப்பார். இப்படி இருக்கக்கூடிய அந்த டிசைன் அப்படிங்கிறது ஹாப்பினஸையும் செல்வத்தையும் ஒன்றா காட்டுது, சந்தோஷமாக நல்ல செல்வ செழிப்போடு இருக்கணுங்கிறத அடையாளப்படுத்துது அப்படிங்கிறது சீனர்கள் ஜப்பானியர்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. அந்த நம்பிக்கையோட தொடர்ச்சியாக தான் இங்கேயும் இதே மாதிரியான பழக்கம் அப்படிங்கிறது வந்துருச்சு. அதே மாதிரி இன்னொரு ஒத்துமை என்னன்னா இந்த பேக். நீங்கள் எந்த சிலையை வேணால் LaughingBuddha சிலையை எடுத்து பார்த்துக்கோங்க, அதில் ஓரத்துலேயாவது இந்த பேகுங்கிறத வச்சுருப்பாங்க. ஏன் இந்த பேக்கை வச்சுருக்காங்க அப்படின்னா அதுவும் இவருடைய சிக்னேச்சராகவே இருக்குது. ஏன் இந்த பேகுங்கிறது அவருடைய சிக்னேச்சராக மாறிச்சு, இவர் எப்படி வந்து வீட்டில் வச்சா பணம் கொட்டுற அளவுக்கு காரணமாக இருப்பாருங்கிற மாதிரியான கதைக்குள்ளே மாட்டினாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா இவர் யாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இவர் ஆக்சுவலாக யார் அப்படிங்கிறத யாராலுமே உறுதியாக சொல்ல முடியல. கிபி பத்தாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் உண்மையாகவே வாழ்ந்த ஒரு புத்திஸ்ட் மாங்கா இவர் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மிங்ஸோ அப்படிங்கிற இடத்துல சீமிங் அப்படிங்கிற மலைப்பகுதியில் வாழ்ந்த சீசு அப்படிங்கிற ஒரு புத்த பிக்கு தான் இவர். இவர் தான் அதுக்கப்புறமா லாஃபிங் புத்தாவா மாறினாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா இதே காலகட்டத்தில், அதாவது கிபி தொள்ளாயிரத்தி பதினேழு மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஒரு புத்த பிக்கு வந்து இறந்து போயிருக்காரு. அவருடைய டெத் நோட்டுங்கிறது கிடைச்சது. அந்த டெத் நோட்டில் நான் தான் Maitreya, அதுக்கப்புறம் ஃபியூச்சரில் நான் மறுபடியும் இங்கே வரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த டெத் நோட்டை வந்து எழுதி வச்சிருக்காரு. அவர் பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருந்தார், அவர் தான் இவர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்படி ஸ்பெகுலேஷன்ஸாக இருந்தது. கிபி பதினோராம் நூற்றாண்டு காலகட்டத்தில் தான் ஒரு முழு ஃபார்முக்கே வருது. அந்த காலகட்டத்தில் தான் சீனாவில் இவரை ஒரு கடவுளாக பார்க்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சிருக்கு. இவரை வழக்கமாக இருக்கக்கூடிய புத்த பிக்குகள் போதிசத்துவர்களுக்கு மாற்றா நேர்மாறா இவரை வந்து டிசைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வழக்கமாக புத்த பிக்குகள் வந்து குடிபோதைக்கு வந்து அடிமையாகாதவங்களா இருப்பாங்க, பெண்கள் பக்கம் திரும்பாதவங்களா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான டிஸ்கிரிப்ஷன் தானே இருக்கும். ஆனால் இவரை எப்படி டிஸ்கிரைப் பண்ணாங்க அப்படின்னா, இவர் அதிகமாக சரக்கடிச்சு தான் இருப்பார், அதே மாதிரி எல்லாரோடவும் சகஜமாக சமமாக பழகக்கூடிய ஒருத்தராக இருப்பார், விலைமாதர்கள் கிட்ட கூட இவர் ரொம்ப சகஜமாக பழகுவார் அப்படிங்கிற மாதிரியான குறிப்பை தான் வந்து தந்திருக்காங்க. இது ரொம்ப நேர் கான்ட்ராஸ்டாக இருக்குது. ஆக்சுவலாக மகாயான புத்த மதத்தில் சாதாரண மனிதர்களுக்கும் ஒரு இடம் இருக்கணும், புத்த பிக்குகளாக இல்லைன்னாலும் அவங்களுக்கும் ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட கான்செப்டாக கூட இந்த லாஃபிங் புத்தாங்கிறவர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஏதோ ஒரு வகையில் உருவான இந்த LaughingBuddha அதுக்கப்புறமா செல்வத்துக்கும் சந்தோஷத்துக்கும் சம்பந்தப்படுத்தப்படக்கூடிய ஒருத்தராக மாறுறாரு. அது அவங்களுடைய பழக்கமாகவே மாறுது. இவரை கடவுளாக நினச்சி சந்தோஷம் வேணும், நிறைய செல்வம் வேணும் அப்படின்னு பௌத்தர்கள் வந்து சீன பௌத்தர்கள் வந்து கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சீனாவில் இருந்து இவர் ஜப்பானுக்கு டிராவல் ஆனார். இங்கே பூதாயா இருந்தவர் அங்கே ஹோத்தேயா மாறினார். அங்கே இவர் தனியாளா போய் மாட்டல, ஜப்பானியர்களுக்கு ஏற்கனவே ஆறு கடவுள்கள் லக்கியஸ்ட் காட்ஸ்ன்னு இருந்தாங்க. அவங்களோட இவரும் ஐக்கியமாகி செவன் லக்கியஸ்ட் காட்ஸ் அப்படிங்கிற ஒரு குரூப்பாகவே ஃபார்ம் ஆயிட்டார். இந்த செவன் லக்கியஸ்ட் காட்ஸுங்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்ல இருப்பாங்க. இவங்க எல்லாருமே ஒரு பெரிய கப்பலில் வந்து ஜப்பான் முழுக்க டிராவல் பண்ணிட்டே இருக்காங்களாம். குறிப்பாக குழந்தைகளுக்கு நியூ இயர் அப்போ பெரிய ஆசீர்வாதத்தை தர்றது இந்த செவன் லக்கி காட்ஸ் தானா. அதில் ஒரு காடு தான் நம்ம LaughingBuddha. ஆக்சுவலாக நீங்கள் நீங்கள் செவன் லக்கி காட்ஸை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தொப்பி வாப்பா பிரியாணி லோகோ மாதிரி இருப்பார், இன்னொருத்தர் பெரியார் மாதிரி இருப்பார். கவனிச்சு பாருங்களேன். இப்படி புத்த மதத்தோட ஒரு சம்மந்தப்பட்டதுல தான் இவருக்கு இந்த பையும் இந்த விசிறியும் கொடுக்கப்பட்டுச்சு. உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு புத்த பிக்கு வாழ்ந்தாருன்னு கதை இருந்துச்சு இல்லையா, அவருடைய பிலாங்கிங்ஸ் எல்லாமே இந்த பேக்கில் தான் இருந்துச்சாம். இந்த பேக்கை வச்சுக்கிட்டு தான் அவர் எங்கே போறாருன்னே தெரியாமல் கிளம்பி போய்கிட்டே இருப்பார். கையில் ஒரு திருவோடு இருக்கும், அவருக்கு தேவையானதெல்லாம் பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து சாப்பிட்டுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பேக் அதுக்கப்புறமா என்ன மாதிரியான ஃபார்ம்லாம் எடுக்க ஆரம்பிச்சதுன்னா, நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் இந்த பேக்கில் அள்ளி போட்டு போயிடுறாரு, ஆனால் நமக்கு கஷ்டம்லாம் இல்லாமல் ஆக்கிடுறாரு அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது வர ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாமல் இந்த பேக்கில் குழந்தைகளுக்கு ஏற்ற ஏகப்பட்ட கிஃப்ட் அப்படிங்கிறது வச்சிருப்பாரு. அவரை சுற்றி ஏகப்பட்ட குழந்தைங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க. குழந்தைங்களை பார்த்தாலே உள்ளே இருந்து ஒரு கிஃப்ட் எடுத்து கொடுத்துருவாரு அப்படிங்கிற கதையும் ஜப்பான்லேயும் சைனாலையும் உருவாக ஆரம்பிச்சது. குண்டான ஒரு ஆள், தொப்பையும் தொந்தியுமா இருக்காரு, கையில் வேற ஒரு பேக் இருக்குது, குழந்தைங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பாரு. இதெல்லாம் எங்கேயோ கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்குல்ல? கரெக்ட். கிறிஸ்மஸ் தாத்தா. கிறிஸ்மஸ் தாத்தாவுக்கு முன்னாடியே இவர் தாத்தா அப்படிங்கிறதால இங்கேருந்து தான் அது போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த தாத்தாவை பற்றி நம்ம இன்னொரு நாள் ஆராய்ச்சி பண்ணுவோம். இப்போ இந்த தாத்தாவுக்கு வருவோம். இந்த தாத்தாவை எப்படி வேண்டணும் அப்படின்னா சாதாரணமாக வேண்டக்கூடாது. இவருடைய தொப்பை இருக்குல்ல, இது எப்படி தடவி தடவி வேண்டணுமா, அப்போதான் அவர் சந்தோஷமாய் ஏகப்பட்டதை அள்ளி தருவாராம். ம் அதுக்கப்புறம் நிறைய பெயிண்டிங்ஸில் வந்து இவரை வரைய ஆரம்பிக்கிறாங்க. இது இன்னும் சொல்லப்போனால் சீனாவில் கட்டி எழுப்பப்படக்கூடிய புத்த கோயில்களுடைய வாசல்களில் இவர் இடம்பெற ஆரம்பிக்கிறார். அப்படி இடம்பெற ஆரம்பித்தவர் இந்தியாவுக்கு இடம் பெயர்ந்து வர ஆரம்பித்தார். இருபதாம் நூற்றாண்டுடைய மத்தியில தான், இன்னும் சொல்லப்போனால் நைன்டிஸுக்கு அப்புறமா தான் லாஃபிங் புத்தாவை வீட்டில் வச்சா பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும் அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது இந்தியர்கள் மத்தியில் உருவாக ஆரம்பிச்சது. இவருடைய சைஸு, ஷேப்பு, இவரை ஃபோட்டோவாக வச்சாலும் சரி சிலையாக வச்சாலும் சரி பணம் கொட்டும் அப்படிங்கிற அந்த கனெக்ஷன் இதெல்லாம் பிடிச்சி போய் எல்லாருமே வித்தியாச வித்தியாசமான சைஸில் இவரை வீட்டில் வாங்கி வைக்க ஆரம்பிச்சிட்டோம். நிறைய பேர் ஏற்கனவே சொன்னல குபேரனோட கனெக்ட் பண்ணி இவரை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் இதில் கூட பாருங்கள் பொட்டு இருக்கும், ருத்ராட்ச மாலை மாதிரி ஏதோ ஒரு வாரம் போட்டு விட்டுருக்காங்க. இது எல்லாமே குபேரனோட கனெக்ட் பண்ணி உருவாக்கப்பட்டது. அதே மாதிரி இந்த சிலையில இல்லை, ஆக்சுவலாக இவருடைய சிலையெல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு விசிறிங்கிறது இருக்கும். சீனாவில் இருக்கக்கூடிய நம்பிக்கை என்னன்னா இந்த மாதிரியான கடவுள் சிலைகளில் கண்டிப்பாக விசிறிங்கிறது இருக்கும். அந்த விசிறி எதுக்கு இருக்குன்னா நம்மளோட கஷ்டத்தை எல்லாம் அப்படியே விசிறி போக வச்சிருவாங்க, பிளெஸ்ஸிங்ஸ் தருவாங்க அப்படிங்கிறது அவங்களோட நம்பிக்கையாக இருந்தது.
அப்படி விசிறி இவர்கிட்ட இருக்கு இல்லையா, அந்த விசிறியோட பேர் என்ன தெரியுமா? பூகி. இப்படி உருவான இந்த பழக்கங்கிறது இன்னைக்கு ஏகப்பட்ட தூரத்துக்கு போயிருச்சு. இவரை வச்சு நமக்கு பணம் வருதோ இல்லையோ, இவரை வச்சு இதை உருவாக்குறவங்களுக்கு ஏகப்பட்ட பணம் அப்படிங்கிறது வருது. சாதாரணமாக ஐம்பது ரூபாயில் ஆரம்பிச்சு ரெண்டரை லட்சத்துக்கும் மேலே இவருடைய சிலை அப்படிங்கிறது விற்கப்படுது. தங்கத்தில், வெள்ளியில், தங்கத்தோடு சேர்ந்து டைமண்ட்லலாம் கூட இவருடைய சிலையை செஞ்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரேரஸ்ட்டு கல்லெல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் கூட இவருடைய சிலையை செஞ்சு வீட்டில் வச்சா பயங்கரமாக செல்வம் கொட்டும் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் கூட இருக்குது. ஆனால் சாதாரண மக்கள் அதிகமாக வாங்குறாங்களோ இல்லையோ, யார் அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னா ஹோட்டல் பிஸ்னஸ் நடத்துகிறவங்க தான். யாராவது ஹோட்டல் வச்சுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஹோட்டலில் LaughingBuddha சிலையை ஏதாவது ஒரு ஃபார்மேட்டில் வைக்கணும் அப்படிங்கிறது எழுதப்படாத சட்டமாகவே மாறிடுச்சு. ஏன் அவரை வச்சிருக்காங்கன்னு தெரியல. வச்சா பணம் வருங்கிறதுக்காக வச்சிருக்காங்களா, இல்லை அவருடைய ஷேப்பை பார்த்தா நமக்கும் சாப்பிட தோணும் அப்படிங்கிறதுக்காக வச்சிருக்காங்களான்னு தெரியல. ஆனால் இவர் அதிகமாக ஹோட்டல் நடத்துகிறவங்க தான் வாங்கிட்டு இருக்காங்களாம். அதனால ஹோட்டல் ஓனர்ஸை பொறுத்த வரைக்கும் கடவுளே கிடையாது, கடவுளே லாஃபிங் புத்தாவே அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
போடா போய் சாமியை கும்பிட்டு புண்ணியத்தை தேடு போ.
ஸோ நம்மளுடைய பண தேவையெல்லாம் எப்படியாவது இவர் பூர்த்தி செய்வார், பணம் டபுள் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இவரெல்லாம் நம்ம வீட்டில் வச்சுருக்கோம். இப்படி நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் வச்சுருக்கோம்ல, அதே மாதிரி புத்திசாலித்தனமாக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதையும் செஞ்சாதான் பணம் இன்னும் அதிகமாகிட்டே இருக்கும். பணத்தை பெருக்கக்கூடிய வழியை நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஃப்யூச்சருங்கிறது சேஃபாக இருக்கும். இன்றைக்கி நம்மளுடைய பணம் நமக்கு சம்பாதிச்சு தரதுக்கான ஆப்ஷன்ஸுங்கிறது ஏகப்பட்டது வந்துருச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த என்எஃப்ஓவும் அதே மாதிரியான ஒரு ஆப்ஷன் தான். பஜாஜ் லைஃப் இன்சூரன்ஸுடைய Nifty two hundred momentum thirty index fund அப்படிங்கிற அந்த என்எஃப்ஓங்கிறது கண்டிப்பாக உங்களுடைய வெல்த் அதிகமாக்குறதுக்கான ஒரு பிளானாக இருக்கும். பஜாஜ் அலையன்ஸுடைய சால்வன்சி ரேஷியோ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மார்ச் தேர்ட்டி ஒன்னோட ஃபோர் தேர்ட்டி டூ பர்சன்ட் அளவுக்கு இருக்குது. அதோட ஏயூஎம் வந்து one point two three lakh crore அளவுக்கு இருக்குது இந்த செப்டம்பர் மாதம் வரைக்குமே. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பஜாஜ் அலையன்ஸுடைய இந்த என்எஃப்ஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஆப்ஷனாக நமக்கு கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, அதுலேருந்து வரக்கூடிய ரிட்டர்னுக்குமே நமக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இவ்வளோ டேக்ஸ் பெனிஃபிட்ஸோட நல்ல ரிட்டர்ன் வரக்கூடிய ஒரு பிளானை நம்ம ஏன் மிஸ் பண்ணணும்? கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கக்கூடிய, டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பார்த்து அதோட டீட்டெயில்ஸை படித்து பார்த்து இப்போவே உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பணத்தை அதிகமாக்குங்க. ஸோ இதாங்க நம்ம லாஃபிங் புத்தாவுடைய எஸ்டிடி. ஏதோ கொடுத்தாங்க எல்லாரும் வைக்க சொல்கிறாங்க அப்படின்னு வைக்காம இவருடைய எஸ்டிடி தெரிஞ்சுட்டு வைக்கிறதுங்கிறது இன்ட்ரெஸ்டிங்காக தானே இருக்கும். சரி, என்னமோ சொல்கிறாங்கல்ல, நாமளும் வேண்டிடுவோமா? வைத்த தடவணும் முக்கியம். அடுத்த வருஷமாவது ஒரு ரெண்டு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸை கொடுத்துறியா? ஓகே.
அவர் காசு தான் தருவார், சப்ஸ்கிரைபருமா தருவார்.
ஓ ஆமாம்ல, அப்போ ஆ அடுத்த வருஷமாவது ஒரு பதினஞ்சு கோடி சம்பாதிச்சு இன்னொரு சேனலை வாங்கிடணும். எங்கே வைக்கலாம்? இங்கே வச்சிருவோமா? சரி, ஓகே பிக் பஸ். லாஃபிங் புத்தாவுடைய எஸ்டிடிங்கிறது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.